வணக்கம், எம்கே மஷ்ரூம் ஃபார்ம் மதுரையிலேருந்து நான் விக்னேஷ். ஆஹ் சில சமயங்களில் சீடில் வந்து கண்டாமினேஷன் ஸ்டார்ட் ஆகும். ஆஹ் எதனாலன்னு பார்த்தீங்கன்னா நிறைய கண்டாமினேஷன்ஸ் இருக்குது. ஸோ அதில் வந்து டிரான்ஸ்போர்ட்டில் வரக்கூடிய இஷ்யூ நான் உங்களுக்கு சொல்கிறேன். ரீசெண்டாக எனக்கு ஒரு சின்ன கம்ப்ளைண்ட், அதை வச்சு சொல்கிறேன். சம்டைம் டிரான்ஸ்போர்ட்டில் வந்து அதிக நாள் கிடக்குது. இப்போ ஒரு நாள் இல்லை ரெண்டு நாளில் விதையானது உங்கள் கைக்கு வந்துருச்சு அப்படின்னா எந்த ஒரு இஷ்யூவும் கிடையாது. அதை விட்டுட்டு ஒரு மூணு நாள், நாலு நாள், அஞ்சு நாள் போகும்போது விதை அதோட அது ஒரு வந்து என்னதுன்னா அது ஒரு பூசணம் தான். அதுக்கு ஒரு குறிப்பிட்ட டெம்பரேச்சர் அளவு தான் உயிர் இருக்கும். அதுக்கு மேலே டெம்பரேச்சர் ஏறும்போது அது இறந்துரும். ஸோ அந்த மாதிரி ஆகும்போது விதை வந்து வளராமல் கண்டாமினேஷன் ஆயிரும். ஸோ அந்த மாதிரி விதை எப்படி ஆகுது என்னன்றதை இப்போ காட்டுறேன். பார்த்தீங்க அப்படின்னா ஸோ எட்டாம் தேதி இந்த பேக் போட்டிருக்கேன். ஸோ அதே டைமில் இந்த பேக் எல்லாமே போட்டிருக்கேன். ஸோ இதில் போட்ட பேக்கில் வந்து ஃபார்மிங் ஆகிக்கிட்டு இருக்குது. பட் இந்த பேக் பார்த்தீங்கன்னா ஃபார்மிங் ஆகலை. ஸோ இதே மாதிரி ஒரு சில பேக்ஸ் இருக்குது, ஓகேங்களா? ஸோ சேம் டேட்டில் போட்டது, சேம் சீட்ஸு, பட் வந்து ஒரு சில பேக் வந்து ஃபார்மிங் ஆகலை. ஸோ வேறு பேக்ஸில் ஃபார்மிங் ஆகுது, பட் அதே சேம் சீடில் போட்டு சேம் மைக்கோல் போட்டது ஒரு சில பேக் ஃபார்மிங் ஆகாமல் இருக்குது, சரிங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ரீசெண்டாக பிளாக் மோல்ட் இருக்குது, சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு இதில் பிளாக் மோல்டு கண்டாமினேஷன்னால இந்த சீடு வளரலையான்னு கேட்டால் கிடையாது. இந்த சீடில் எனக்கு என்ன ஒரு பிரச்சனை ஆச்சு அப்படின்னா இந்த சீடு வந்து ஓவர் டெம்பரேச்சருக்கு இருந்துச்சு. அதாவது ஒரு மூணு இரண்டு நாள் மூணு நாள் வந்து டிரான்ஸ்போர்ட்டில் வந்து இந்த பர்டிகுலர் பேக்கெட்ஸ் வந்து இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதனால் ஹீட் அதிகமாகி இந்த பூசணம் வந்து இறந்துருச்சு. அதனால் இந்த காளான் விதை வந்து வளராமல் அப்படின்றுச்சு. நம்ம பேக் ப்ரிப்பேர் பண்ணதுக்கு அப்புறமும் கூட இந்த காளான் விதை சுத்தமாக வளரல. கிட்டத்தட்ட இன்றைக்கி தேதி பதினாலு, ஆறு நாள் ஆகியும் இந்த சீட்ஸ் வந்து வளரல. ஸோ அப்படி வளராமல் இருக்கும்போது இந்த இது என்ன ஆகும் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி பிளாக் மோடு க்ரியேட் பண்ணும். ஸோ இதனால் ஸ்பான் க்ரியே அதாவது ஃபார்ம் ஸ்பான் போடும்போதே இந்த பிளாக் மோடு வந்து இருந்துச்சு, அதனால தான் வளரலன்னு கிடையாது. இது டிரான்ஸ்போர்ட்டில் இருந்து ஸோ அதோட விதை அதோட இது இறந்து வளரா வளர்ச்சியை வந்து ஸ்டாப் பண்ணிக்கிட்டனால ஸோ ஓவர் ஹீட்டில் இருந்தனால இது வளராமல் நின்றுச்சு. அதனால இந்த பிளாக் மோல்டு வருது. ஸோ இது வந்து டிரான்ஸ்போர்ட்டில் வரக்கூடியது. இதே சீட்ஸு வளருது அதே டேட்டில் போட்டது. ஸோ பர்டிகுலர் பேக்கேஜில் இருக்க சீட்ஸ் மட்டும் வளராமல் இந்த மாதிரி நின்றுச்சு அப்படின்னா ஸோ ரீசன் அதுதான். ஸோ ரொம்ப டிரான்ஸ்போர்ட்டில் ரொம்ப நாள் நீங்கள் எடுக்காமல் விட்டுருந்தீங்க அப்படின்னா ஸ்பான் வந்து இந்த மாதிரி க்ரீனாக மாறும். ஸோ க்ரீனாக மாறி அப்படியே வளராமல் நின்றும். ஸோ இந்த பேக் வந்து கண்டாமினேஷன் தான். ஸோ இந்த பேக்ஸ் வந்து அப்படின்னா இந்த மாதிரி பிளாக் ஆகி இந்த மாதிரி வளராமல் ஒரு ரெண்டு மூணு நாள் நின்றுச்சுனாலே இந்த பேக் ரிமூவ் பண்ணி நீங்கள் டிஸ்போஸ் பண்ணிடுங்க. ஸோ இல்லை அப்படின்னா ஃபுல்லாக வேஸ்ட்டு தான். ஸோ இந்த இடத்துல நீங்கள் வேறு பேக் ஏற்றிடலாம், ஓகேங்களா? ஸோ இந்த இது வந்து ஒரு ரெண்டு நாள்லேயே தெரிஞ்சிடும். ரெண்டு மூணு நாள்லேயே இந்த மாதிரி வளராமல் போயிடுச்சு அப்படின்னா தெரிஞ்சிடும். நீங்கள் சப்போஸ் டிரான்ஸ்போர்ட்டில் ஒரு சீட்ஸ் வந்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு மேலே ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் பேக்கை போட்டு கொஞ்சம் வாட்ச் பண்ணுங்கள். ஸோ வளராமல் இருக்க சான்சஸ் இருக்குது. வளரல அப்படின்னா அதை ரிமூவ் பண்ணிடுங்க. ஸோ அது டிரான்ஸ்போர்ட் இஷ்யூ தான், சரிங்களா? இந்த மாதிரி காளான் வளராமல் இருக்க நிறைய காரணங்கள் இருக்குது. ஸோ ஒவ்வொரு காரணமும் முடிஞ்ச அளவுக்கு அடுத்தடுத்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஸோ டிரான்ஸ்போர்ட்டில் சீட்ஸ் அதிக நாள் கிடக்கிறதுனால கண்டிப்பாக அது வந்து வளராமல் அதோட அந்த ஃபங்கஸ் வந்து இறந்துரும். ஸோ அந்த மாதிரி இருக்கனால வளர்ச்சி இல்லாமல் இப்படி இருக்கும், சரிங்களா? ஸோ இது வந்து டிரான்ஸ்போர்ட் இஷ்யூ. ஸோ இந்த இஷ்யூ வந்து வராமல் கொஞ்சம் பார்த்துங்க. முடிஞ்ச அளவுக்கு டிரான்ஸ்போர்ட்டில் ரெண்டு நாளைக்கு மேலே காளானோட இது பெட்டியே போடாதீங்க, முடிஞ்ச அளவுக்கு எடுத்துருங்க, ஓகேங்களா? பாய்.